Good morning friends. கர்மயோகியின் அருளாமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு தொடர்ச்சி. நன்றி என்பது அன்பு என்பதைப் போல் உயர்ந்த குணம். இவற்றை உணரும் தன்மை மனிதனின் உயர்ந்த பகுதியான ஆத்மாவுக்கே உரியது. உடலுக்கும் வெற்று வெற்று உணர்வுக்கும் சாதாரண அறிவுக்கும் அத்திறன் இல்லை. அன்னை நன்றியை மனிதன் உணரும் பகுதி சைசிக் பீயிங், சைத்திய புருஷன் கிருத்தயத்திற்கு பின்னால் ஒளிந்திருக்கும் கட்டை விரல் பிரணாமுள்ள ஆன்மா என்கிறார். தெளிவாக சொல்வதால் இருந்தால் அதை ஆன்மாவின் பிரதிநிதி என்கிறார். அந்த ஆன்மா விழிப்பாக உள்ளுணர்வுக்குள்ளே நன்றியுணர்வு உண்டு. நன்றி உணர்வை வளர்த்து கொண்டால் ஆன்மா விழிப்படையும். குழந்தை பருவத்தில் ஆன்மா விழிப்பாக இருக்கின்றது என்ற மரபை விளக்கும் வகையில் உள்ளது குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்ற பழமொழி. தெய்வத்தன்மை குழந்தைக்கு உண்டு என்பது நம் மரபு. அன்பர் வழிபாட்டில் நன்றியுணர்வு என்ற இடம் வெறு பெறுகிறது. வழிபாடு என்பது பல வகையின. பரம்பரையிலிருந்து விலகியுள்ள பூரண யோகத்தில் வழிபாட்டுக்கு உகந்த முறைகளை இக்கட்டுரையில் சொல்லி வருகிறேன். நன்றியுணர்வு வழிபாட்டில் எப்படி வரும் என்பது ஐயம். நன்றியுணர்வை நாம் வலியுறுத்தும் போது சைத்திய புருஷன் ஆன்மா விழிப்படைந்து செயல்படுகிறது. ஆன்மா அசைந்து தன் செயலை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வதே ஆன்மீக வழிபாடு. எனவே ஒவ்வொரு செயலிலும் நாம் இறைவனுக்கு நன்றி கலந்து சமர்ப்பணம் செய்தால் வெற்று மனித வழிபாடு ஆன்ம வழிபாடாக மாறி உயர்கிறது. இதுவே அடிப்படை. மேலும் சொல்லப்போனால் வழிபாட்டையும் கடந்து நன்றியுணர்வு நம் வாழ்விற்கு உறுதுணையாக கருவியாகவும் பயன்படுத்தக்கூடும். அத்திறனும் அதற்குண்டு. ஒரு வகையாக பார்த்தால் மனிதன் நல்லுணர்வோடு வாழும்போது அவன் வாழ்க்கை ஆற்றலாக இடையின்றி பிரச்சனையின்றி தங்கு தடையின்றி மேலும் மேலும் வளர்ந்து பெருகி செல்கிறது. நல்லுணர்வு குன்றி நன்றியுணர்வை மறந்து மற்ற உணர்வு மேலிடும் பொழுது பிரச்சனைகள் தோன்றுகின்றன. மற்ற உணர்வை வலியுறுத்தினால் மனம் கடுமையடைந்தால் பிரச்சனைகள் வலுக்கின்றன. எனவே பிரச்சனைகளை அழிக்க மனிதன் கடுமையான உணர்வை விட்டொழித்து நன்றி போன்ற நல்லுணர்வை வளர்த்து கொண்டால் போதும் எனவும் சொல்லலாம்.